IPL season விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்கு. இதில் இன்னைக்கு லக்னோவில் நடைபெற்ற 16வது லீக் ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொண்டாங்க. இதில் டாஸ் வின் பண்ண மும்பை அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா முதல்ல பந்து வீச்சை தேர்வு செஞ்சார். அதன்படி முதல்ல பேட்டிங் செய்யறதுக்கு களமிறங்கினாங்க லக்னோ அணியோட தொடக்க ஆட்டக்காரர்கள் மார்க்ரம் மற்றும் மிட்செல் மார்ஷ். இதில் மார்க்ரம் நிதான ஆட்டத்தை கடைபிடிக்க மறுமுனையில் மார்ஷ் ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடினார். முதல் விக்கெட்டுக்கு 76 ரன்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமைச்ச நிலையில் அதன்படி இந்த ஜோடியை ஹர்திக் பாண்டியா பிரிச்சார். மிட்செல் மார்ஷ் மொத்தம் 60 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க அடுத்து வந்த நிக்கோலஸ் பூரன் 12 ரன்கள் தான் எடுத்தார். பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் களமிறங்கின லக்னோ அணியோட கேப்டன் ரிஷப் பண்ட் இந்த மேட்சும் மோசமாக விளையாடி 2 ரன்களில் நடை கட்டினார். தொடர்ந்து இந்த IPL சீசனில் நடைபெற்ற எல்லா மேட்ச்லையுமே ஒற்றை இலக்க ரன்கள்லையே அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்கிறதுனால ரிஷப் பண்ட்டை சோசியல் மீடியாவில் எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு புறம் விக்கெட்டு தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருந்தாலும் மறுபுறம் மார்க்ரம் நிலைச்சு நின்று விளையாடினார். அவருக்கு நன்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஆயுஷ் பதோனி 30 ரன்களில் ஆட்டம் இழந்தார். நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த மார்க்ரம் 53 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தார். இறுதிக்கட்டத்தில் டேவிட் மில்லர் 27 ரன்கள் எடுக்க 20 ஓவர் முடிவுகளில் 8 விக்கெட்டுகள் இழந்து 203 ரன்களை குவிச்சாங்க லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி. இந்த மேட்சில் மும்பை இந்தியன்ஸ் அணியோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா 5 விக்கெட்டுகள் எடுத்து அசத்தினார். 204 ரன்கள் அடித்தா வெற்றின்ற இலக்கோட மும்பை இந்தியன்ஸ் அணி பேட்டிங்கை தொடங்கினாங்க. இந்த மேட்ச்சில் ரோஹித் சர்மா இல்லைன்றதால ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக will Jacks and Rickelton களமிறங்கினாங்க. பெரிய ஸ்கோரை நோக்கி களமிறங்கின ரெண்டு பேரும் அடுத்தடுத்து விக்கெட்டை இழக்க நமன் தீர் மற்றும் சூர்யகுமார் யாதவ் ஜோடி சேர்ந்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் நல்லாவே விளையாண்டாங்க. 3 சிக்ஸர்கள் 4 பவுண்டரிகளை பறக்கப்பட்ட நமன் தீர் 46 ரன்களில் நடைய கட்ட அடுத்து வந்த திலக் வர்மா சூர்யகுமார் யாதவ் கூட பார்ட்னர்ஷிப் அமைச்சார். ஒரு புறம் சூர்யா அதிரடியாக விளையாடிட்டு இருந்தாலும் மறுபுறம் திலக் வர்மா நிதானமாக ஆடிட்டு இருந்தார். மேட்ச் வின் பண்ணிடலான்னு இருந்த மும்பைக்கு பெரிய இடியாக வந்து விழுந்துச்சு சூரியகுமாரோட அவுட். 67 ரன்ல அவர் நடைய கட்ட கேப்டன் ஹர்திக் பாண்டியா களத்துக்கு வந்தார். வந்த மொத பந்தையை பவுண்டரிக்கு பறக்க விட்டார். பரபரப்பாக இருந்த ஆட்டத்தில் மீண்டும் சூடு பிடிச்சிச்சு. எப்படியாவது மும்பை இந்தியன்ஸ் அணி லக்னோவை தோக்க அடிச்சிருவாங்கன்னு ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. 19 ஓவர் முடிவில் 22 ரன்கள் எடுத்தா வெற்றின்ற சூழல்ல திலக் வர்மாவை ரிட்டையர்ட் பண்ண வச்சு மிட்செல் சாண்ட்னரை களமிறக்கி விட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். என்னடா நடக்குதுன்னு எல்லாரும் குழம்பி போயிருக்க கடைசி ஓவரை சூப்பராக வீசி மும்பை அணிக்கு ப்ரெஷரை போட்டு போயிட்டு வாங்க தம்பிங்களான்னு அனுப்பிச்சு விட்டாரு ஆவேஷ் கான். உண்மையாகவே சொல்லணும்னா டெத் ஓவரை ரொம்பவே சூப்பராக வீசியிருந்தார். 12 ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ அணி வின் பண்ணாங்க. மறுபக்கம் கலங்காதே ராசா காலம் வரட்டும்னு மும்பை அணி தோல்வியோடு நடைய கட்டினாங்க.